إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. من أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح الظالمون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: كفى بالمرء كذبا أن يحدث بكل ما سمع. صدق رسول النبي الكريم. அகிலங்களை படைத்து பரிபாலிக் கொண்டிருக்கும் வல்ல அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றும் கொண்டாட வேண்டும். ஆமீன். காலத்தில் மிக சிறந்த காலம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலமும், அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலமும், அதற்கு பிறகு தாபிஈன்களுடைய காலம் மட்டும்தான். அதற்கு பிறகு உலகில் ஃபசாதுகள் ரொம்பவும் தோன்றியது. நம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலம் மிகப்பெரிய ஃபசாதான காலமாக இருக்கிறது. யார் மோசடி செய்யக்கூடியவன், யார் பொய் சொல்லக்கூடியவன், யார் உண்மை பேசக்கூடியவன், யார் நம்பிக்கை தன்மை உடையவன் என்று தெரிய முடிய மாட்டேங்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் கூறி காட்டினார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. யார் தன் கேட்ட அனைத்து விஷயங்களையும் பிறரிடம் கூறுகிறாரோ அவர் பொய்யன் என்று அவர் போதுமான என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். ஒரு மனிதன் வாழ்க்கையை பொய் வந்துவிட்டதுன்னு சொன்னால் அது மனிதனுடைய வாழ்க்கையை அந்த பொய் என்பது நாசமாக்கிவிடும். ஒரு வீட்டில் அத்தா, அம்மா, அக்கா, தம்பி 4 பேர் இருக்காங்க. அக்காவுக்கு 15 வயசு ஆகுது, தம்பிக்கு 10 வயசு ஆகிறது. அப்பா வந்து அம்மா சொல்றாங்க, என்ன 10 வருஷத்துல மகளுக்கு கல்யாணம் செய்யணும், இப்பொழுது நம்ம பணத்தை வந்து சேகரிக்க வேண்டும் என்று தந்தையுடைய தினசரி பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் மனைவியிடம் கொடுத்து சேகரிக்கிறார். காலம் கடக்கிறது. 5 வருடம் முடிந்ததற்கு பிறகு மகன் வாலிப வயது அடைந்து சிறிது காலகட்டத்தில் மகன் தவறான வேலை பக்கம் செல்கிறார். அக்கா பார்த்து எதுவுமே சொல்லாம விட்டு விடுகிறாங்க. அம்மா வந்து அக்கா கேட்கிற போது, ஏம்மா உன் தம்பி காசு எடுக்கிறானா அப்படின்னு கேட்கும் பொழுது அக்கா சொல்லுகிறாங்க, தம்பி எந்த காசு எடுக்கல என்று அக்கா கூறிவிடுகிறார். காலம் செல்கிறது. 10 வருடம் முடிந்த பிறகு தந்தை சேகரித்து காசு எடுத்து வாருங்கள் என்று அம்மா கூறும்போது அம்மா எடுத்து வராங்க. அது உண்டியல்ல பார்க்கும் பொழுது 10 வருஷம் சேர்த்த காசு மிக குறைவாக இருக்கிறது. தந்தை மிகப்பெரிய கோபத்துள்ளாகிறார். தந்தைக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடக்கிறது, தர்க்கம் ஏற்படுகிறது. 2 பேரும் பிரிந்து விடுகிறார்கள். அப்பா மகனை கூட்டு சென்று விடுகிறார்கள், மனைவி இடம் மகளை விட்டு சென்று விடுகிறார்கள். அன்பான மாணவர்கள் சிந்தித்து பாருங்கள், இப்பொழுது மகளுக்கு திருமணம் செய்து வைப்பது யார்? அன்பான மாணவ செல்வங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எப்போது கேட்பார்கள், யாராச்சும் கனவு கண்டீர்களா என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பது பழக்கம். அதே போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பதில் தொழுகை வந்து தொழுது முடித்து கூறுகிறார்கள், நேற்று இரவு எனக்கு ஒரு கனவு வந்தது, அதை நான் கூறட்டுமா என்று சஹாபாக்கள் கேட்கும் பொழுது சஹாபா கூறுங்கள் சொல்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நேற்று இரவு என்னுடைய கனவில் 2 மலக்குமார்கள் வந்தார்கள். வந்து என்னிடம் புறப்படுங்க புறப்படுங்க கூறினார்கள். நாங்கள் 3 பேரும் சென்றோம். 2 மலக்குமார்கள் ஒரு மனிதனிடம் என்னை கொண்டு சென்றார்கள். அந்த மனிதன் படுத்து கொண்டிருக்கிறார். மனிதன் பக்கத்து மனிதன் மிகப்பெரிய வாளை வைத்துக் கொண்டு நிற்கிறார். அந்த மனிதன் அந்த மனிதனுடைய ஒரு முகத்துடைய பாதி இருக்கும் கண் காது எல்லாத்தையும் வெட்டி எடுக்கிறார். வெட்டி முடித்து அடுத்த புறத்துக்கு வந்து அந்த கண் மூக்கு வெட்டி முதலாக வெட்ட அந்த புறத்துக்கு வருகிறார். முதலாக எப்படி அந்த முகம் சரியாக இருந்ததோ அதே போல் மாறிவிடுகிறது. இதே போல மனிதனுக்கு அசாப் திரும்பி திரும்பி நடக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யார் இந்த மனிதன் என்று பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குமார் கூறுகிறார்கள், இந்த மனிதன் உலகத்தில் பல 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 விதமாக பொய்யை சொல்லிக் கொண்டு வாழ்ந்தவர் என்று வழக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்பான மாணவ செல்வங்கள், சிந்தித்து பாருங்கள். ஒரு பொய் என்ற மனித வாழ்க்கையை வந்துவிட்டு சென்றால் அந்த நேரத்தை மட்டும்தான் அந்த பொய் அவனுக்கு உதவி செய்யும். அதே அவனை பிற்காலத்தில் அந்த பொய் என்பது அந்த வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய சோதனையாக, ஒரு கேள்விக்குறியாக வந்து அந்த பொய் நின்றுவிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான், மன் அஸ்லம் மிம்மன் இஃப்தரா அலல்லாஹி கதிபன் அவ் கத்தப பிஆயாத்தி இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன். யார் அல்லாஹ்வை பொய்யை கற்பனை செய்கிறாரோ, மேலும் அவருடைய வசனங்கள் மீது யார் கற்பனை செய்கிறாரோ, நிச்சயமாக அவரை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுகிறான். நிச்சயமாக அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறுகிறார்.
ஒரு பொய்யன் அநியாயக்காரன் அல்லாஹ் கூறிவிட்டார். ஒரு அநியாயக்காரன் எப்படிப்பட்டவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள். ஒரு மனிதன் அநியாயக்காரன் என்று தெரிந்தும் அவனிடம் நடந்த ஒரு மனிதன் செல்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அன்பான மாணவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொய் என்பது வாழ்க்கையுடைய ஒரு சிறிய நேரம் மட்டும்தான் பயன்படும். மற்ற நேரத்தில் அந்த பொய்யோ அந்த வாழ்க்கையை நாசமாக்கிவிடும். வல்லோன் அல்லாஹ் பொய் சொல்வதை விட்டு நம் அனைவரும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.